டெஸ்டில் டி20 வேக சதம். இரண்டாவது நாளில் இங்கிலாந்து அணியை சிதறடித்த அதிரடி மன்னன் ரிஷப் பண்டின் நிலைமை என்னாச்சு? மீண்டும் பேட்டிங் செய்ய களமிறங்குவாரா அல்லது தொடரை விட்டு விலகிவிட்டாரா? பிசிசிஐ வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. நடிகர் விஜயின் வசனத்தை பேசி இங்கிலாந்து அணியை மொத்தமாக முட்டாளாக்கிய தமிழக வீரர் சாய் சுதர்சன். இப்படியாக அடுத்தடுத்து கிரிக்கெட் உலகில் இன்று நிகழ்ந்த முக்கியமான அப்டேட்டுகளை பார்க்கலாம் வாங்க. அதாவது நேற்றைய நாளின் சாய் சுதர்சனின் பேட்டிங் என்பது இந்த போட்டியின் வெற்றி தோல்வியை முடிவு செய்யும் விதமாக அமைந்தது. ஏனென்றால் நேற்று தொடங்கிய இந்த நான்காவது டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் ஆட்டத்தில் டாஸை வென்று இங்கிலாந்து அணி பந்து வீச்சை தேர்வு செய்தவுடன் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கியது இந்திய அணி. இதில் ஓப்பனிங் இறங்கிய யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் KL ராகுலும் சிறப்பான தொடக்கத்தை கொடுக்க, அதன் பிறகு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சுப்மன் கில் சொற்ப ரன்களில் அவுட்டாகி ரசிகர்களை ஏமாற்றினார். அதன் பிறகு அதிரடி மன்னன் ரிஷப் பண்ட் களமிறங்கி வழக்கம் போல அதிரடி காட்ட, திடீரென இவரது காலில் அடிபட்டு போட்டியின் இடையே ரிட்டையர்டு ஹட் மூலமாக வெளியேறினார். ஆனால் அதே சமயத்தில் களத்தில் நின்ற நம்ம தமிழக வீரர் சாய் சுதர்சன் சரிவை நோக்கி சென்ற இந்திய அணியை சமநிலைக்கு கொண்டு வர கடுமையாக போராடினார். அதுவும் நேற்று இவர் களமிறங்கும் போது இவருக்கு பயிற்சியாளர்கள் கூறியது என்னவென்றால், ரன்கள் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, முடிந்தவரை பந்தை பழசாக்கிவிடு என்ற அறிவுரைதான் இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. இத்தகைய விஷயங்களை நேற்றைய போட்டி முடிந்து போஸ்ட் மேட்சில் பேசும்போது இவர் தெரிவித்திருந்தார். மேலும் பயிற்சியாளர்கள் கூறியது போலவே இவரும் நேற்றைய போட்டியில் வெறும் 61 ரன்கள் எடுத்தாலும் 151 பந்துகளை எதிர்கொண்டார். இதனால் முடிந்தவரை பந்தை பழையதாக்கவே இவர் முயற்சி செய்தார். இப்படி செய்தால் இவர் அவுட்டானாலும் கூட இதற்கு பிறகு வரும் பேட்ஸ்மேன்களுக்கு இங்கிலாந்து அணியின் பந்து வீச்சு என்பது கடினமாக இருக்காது. அது மட்டுமில்லாமல் 151 பந்துகளை எதிர்கொண்ட இவர் நினைத்திருந்தால் இன்னும் குறைவான ரன்களை கூட எடுத்திருக்கலாம். யாரும் ஒன்றுமே இவரை கேட்க முடியாது. அப்படி இருக்கும்போது கூட 61 ரன்களை விளாசி இந்திய அணிக்கு தேவையான கட்டமைப்பை உருவாக்கி கொடுத்தார். மேலும் இவர் போட்டி முடிந்து இது குறித்து பேசும்போது நடிகர் விஜய் பட வசனமான கிரவுண்டில் எத்தனை பேர் வேணாலும் விளையாடலாம், ஆனால் ஆடியன்ஸ் ஒருத்தனை தான் பார்ப்பாங்க, அவன்தான் ஆட்ட நாயகன் என்ற விஜய் பட வசனத்தைப் போலவே தன்னை எந்த விதமான பேட்டிங் வரிசையில் இறக்கினாலும் அனைவரையும் என்னை கவனிக்க வைக்கும்படி சிறப்பாக விளையாடுவேன் என்று சாய் சுதர்சன் கூறியிருந்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. ஏனென்றால் இவர் கூறிய இந்த வசனம் என்பது மறைமுகமாக இங்கிலாந்து அணியின் பந்து வீச்சாளர்களால் தன்னை ஒன்றுமே செய்ய முடியாது என்று கூறுவது போல அமைந்தது. மேலும் நேற்றைய போட்டியில் ரிஷப் பண்டின் காலில் அடிபட்டதைத் தொடர்ந்து போட்டியின் இடையே ரிட்டையர் ஹட் மூலமாக திடீரென வெளியேறினார் ரிஷப் பண்ட். அதுவும் மைதானத்துக்குள் ஆம்புலன்ஸ் கொண்டு வரப்பட்டு அதில்தான் ரிஷப் பண்ட் கொண்டு செல்லப்பட்டார். அந்தளவுக்கு ரிஷப் பண்டின் காயம் தீவிரமாக இருந்தது.
அதனைத் தொடர்ந்து மருத்துவமனைக்கு உடனடியாக கொண்டு செல்லப்பட்ட இவர் தீவிரமாக சிகிச்சை எடுத்தும் வருகிறார். இந்த நிலையில் ரிஷப் பண்டின் தற்போதைய நிலைமை குறித்து பிசிசிஐ முக்கிய தகவல்களை வெளியிட்டுள்ளது. அதாவது ரிட்டையர் ஹட் மூலமாக இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்தில் ரிஷப் பண்ட் மீண்டும் பேட்டிங் செய்ய களமிறங்க முடியும். அப்படியானால் ரிஷப் பண்ட் இன்றைய நாளில் மீண்டும் பேட்டிங் செய்ய களமிறங்குவாரா, இவரது காயம் சரியாகிவிட்டதா என்ற கேள்விகள் ரசிகர்கள் மத்தியில் இருந்தது. ஆகவே அதற்கு பதிலளிக்கும் விதமாக பிசிசிஐ தற்போது ரிஷப் பண்ட் பற்றிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிக்கையில் ரிஷப் பண்ட் இப்போது சிகிச்சையில் இருந்து வருவதாகவும் எங்களது முழு கண்காணிப்பில் இருப்பதாகவும் இவர் மீண்டும் களமிறங்குவது பற்றி தற்போது எந்த முடிவும் எடுக்கப்படாது என்றும் கூறப்பட்டுள்ளது. அதாவது பிசிசிஐயின் இந்த ஒரு அறிக்கை என்பது இந்திய ரசிகர்களுக்கு கவலையாக இருக்குமோ இல்லையோ, கண்டிப்பாக இங்கிலாந்து அணிக்கு பெரும் குழப்பமாக மாறிவிட்டது. அதற்கு காரணம் ரிஷப் பண்ட் மீண்டும் பேட்டிங் செய்ய முடியுமா முடியாதா என்ற விஷயம் இப்போது பிசிசிஐக்கு தெரிந்தாலும் கூட அதை தற்போது வெளியிடாது. ஏனென்றால் எப்போது பேட்டிங் செய்ய களமிறங்குவார் என்ற சந்தேகம் இங்கிலாந்து அணிக்கு இன்றைய நாள் முழுவதும் இருக்க வேண்டும். அதாவது இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட் ஆகும் வரையிலும் இங்கிலாந்து அணிக்கு இந்த சந்தேகம் இருக்க வேண்டும். இப்படி இருப்பதால் எந்தெந்த பந்து வீச்சாளர்களை எப்போது பயன்படுத்துவது, எப்போது யாரை பயன்படுத்தக்கூடாது, ரிஷப் பண்ட் வந்தால் என்ன செய்ய வேண்டும், வராவிட்டால் என்ன செய்ய வேண்டும் என்ற குழப்ப மனநிலையிலேயே இங்கிலாந்து அணியை வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகவே அதன் காரணமாகவே ரிஷப் பண்ட் குறித்த தகவல்களை பிசிசிஐ தெளிவாக சொல்லாமல் கூட இருக்கலாம். மேலும் ரிஷப் பண்ட் இன்றைய போட்டியில் களமிறங்கவில்லை என்றாலும் கூட அது இந்திய அணியை பெரிதாக பாதிக்காது என்றே சொல்லலாங்க. அதற்கு காரணம் நம்ம தமிழக வீரர் சாய் சுதர்சனின் நேற்றைய பேட்டிங் தாங்க. அதே சமயம் யாஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் KL ராகுலின் பேட்டிங்கையும் மறந்துவிட முடியாது. என்ன ஒன்று, ஓப்பனிங் இறங்கிய இந்த இருவரின் பேட்டிங் என்பது சாய் சுதர்சனின் பேட்டிங்கிற்கு இணையானது கிடையாது. ஏனென்றால் KL ராகுலும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் ஓப்பனிங் இறங்கி பேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போது இவர்கள் அவுட் ஆனாலும் இவர்களுக்கு பிறகு 6-7 பேட்ஸ்மேன்கள் இருக்கிறார்கள் என்ற தன்னம்பிக்கையில் இவர்கள் விளையாடுவார்கள். ஆனால் சாய் சுதர்சன் களத்தில் இருக்கும்போது இவருக்கு அடுத்ததாக ஆல்ரவுண்டர்களை தவிர பேட்ஸ்மேன் என்று ஒருவருமே கிடையாது. ஆகவே அந்த ஒரு சூழ்நிலையில் முக்கியமான கட்டத்தில் 61 ரன்கள் குவித்தது மட்டுமில்லாமல் 151 பந்துகளை எதிர்கொண்ட சாய் சுதர்சனின் இந்த ஒரு சம்பவம்தான் இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய மையமாக அமைந்துவிட்டது. மேலும் இந்தியா இங்கிலாந்து சீனியர் அணிகள் விளையாடும் போட்டி இப்படியாக ஒருபுறம் போய்கொண்டிருந்தாலும் மற்றொரு புறம் இந்தியா இங்கிலாந்து அண்டர்-19 அணிகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய இளம் வீரர் மிகப்பெரிய வரலாற்று சாதனை ஒன்றை படைத்திருக்கிறார். அதுவும் நம்முடைய சிஎஸ்கே வீரர். ஆமாங்க, இந்தியா மற்றும் இங்கிலாந்து அண்டர்-19 அணிகளுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடந்து வந்தது.
இந்த போட்டியில் நேற்றைய ஐந்தாவது நாள் ஆட்டத்தில், அதாவது கடைசி நாள் ஆட்டத்தில் இந்திய அணி வெற்றி பெற 300 ரன்களுக்கு மேல் தேவை என்ற கடினமான சூழல் இருந்தது. அந்த சமயத்தில் நேற்றைய கடைசி நாளில் களமிறங்கிய இந்திய அணியில் பலரும் எதிர்பார்த்த வைபவ் சூரியவன்சி முதல் பந்திலேயே அவுட் ஆகி ஏமாற்றம் அளித்தார். ஆனால் நம்முடைய சிஎஸ்கே வீரரான ayush matre என்பவர் பேட்டிங் செய்ய களமிறங்கி இந்த டெஸ்ட் போட்டியை டி20யை மிஞ்சும் அளவுக்கு மாற்றிவிட்டார். ஏனென்றால் இவர் பேட்டிங் செய்ய களமிறங்கி வெறும் 64 பந்துகளில் சதமடித்து இத்தகைய இளம் வீரர்களுக்கான டெஸ்ட் போட்டியில் அதிவேக சதமடித்த சர்வதேச முதல் கிரிக்கெட் வீரர் இவர்தான் என்ற சாதனையையும் படைத்துவிட்டார். அது மட்டுமில்லாமல் இவர் இந்த போட்டியில் மொத்தமாக 126 ரன்கள் வரை எடுத்திருந்தார். ஆனாலும் கூட மற்ற பேட்ஸ்மேன்கள் கொஞ்சம் சொதப்பியதால் நேற்றைய போட்டியை டிராவில் முடித்தது இந்திய அணி. ஆக மொத்தம் இந்திய சீனியர் அணி என்னதான் இங்கிலாந்து அணிக்கு எதிராக வெற்றி பெறுவதற்கு சிரமப்பட்டு வந்தாலும் இந்திய ஜூனியர் அணியோ இங்கிலாந்து அணியை போட்டு மிரட்டி வருகிறது என்பது இந்திய ரசிகர்களுக்கு டபுள் ட்ரீட்டாகத்தான் அமைந்துவிட்டது. மேலும் இந்தியா இங்கிலாந்து அண்டர்-19 அணிகளுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டி டிராவில் முடிவடைந்து விட்டாலும் தற்போது சீனியர் வீரர்கள் விளையாடி வரும் இந்த இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டியின் இன்றைய இரண்டாவது நாள் ஆட்டத்தில் இந்திய அணியின் அணுகுமுறை என்பது வெற்றியை நோக்கி அதிரடியாக இருக்குமா அல்லது டிராவை நோக்கி நிதானமாக இருக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதிலும் இந்த நான்காவது டெஸ்ட் போட்டி நடைபெறும் 5 நாட்களில் கண்டிப்பாக ஓரிரு நாட்களில் மழை வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டது. அப்படி இருக்கும்போது இந்த போட்டியில் ஏதேனும் ஒரு நாளில் மழை வந்து போட்டி தடைப்பட்டால் கூட கண்டிப்பாக இந்த நான்காவது டெஸ்ட் போட்டி டிராவில் முடிவடைவதற்கே அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு காரணம் இந்த பிச்சின் தன்மை என்பது பந்து வீச்சுக்கு சாதகமாக இருப்பதால் அதிக ரன்கள் சேர்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது மழையும் அடிக்கடி குறுக்கிட்டு போட்டியை தடை செய்தால் இரண்டு அணிகளும் ரிஸ்க் எடுப்பதை தவிர்த்துவிடும். ஆகவே இந்த நான்காவது டெஸ்டில் முதல் நாள் ஆட்டத்தில் இந்திய அணி என்னதான் சிறப்பாக விளையாடி இருந்தாலும் வருண பகவான் கையில்தான் இந்த போட்டியின் ரிசல்ட் என்பது இருக்கிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த போட்டியில் வருண பகவானை தாண்டி வெற்றி தோல்வியை பார்த்துவிட முடியுமா என்பதை பற்றியும், அதே போல இந்திய அண்டர்-19 அணியில் நம்முடைய சிஎஸ்கே வீரரான ஆயுஷ் மாத்ரேவின் உலக சாதனை அதிரடி சதத்தை பற்றியும் மற்றும் சாய் சுதர்சனின் சிறப்பான பேட்டிங், குறிப்பாக நம்ம ரிஷப் பண்டிற்கு ஏற்பட்ட காயம் காரணமாக மீண்டும் இவர் முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்குவாரா என்பதை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.